துடியலூர் அருகே ஆட்டுக்குட்டியை மீட்க சென்ற கிணற்றில் தவறி விழுந்த நபர் பத்திரமாக மீட்கப்பட்டார். kovai துடியலூர் அருகே தொப்பம்பட்டி பிரிவு ஜோஸ் நகர் பகுதியில் வீட்டு கிணற்றில் விழுந்த ஆட்டுக்குட்டியை மீட்க சென்ற கார்த்தி என்பவர் 100 அடி ஆழ கிணற்றில் விழுந்து உயிருக்கு போராடியவரை பெரியநாயக்கன்பாளையம் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். kovai துடியலூர் அருகே உள்ள தொப்பம்பட்டி பிரிவு ஜோஸ் நகரைச் சேர்ந்தவர் கார்த்தி. இவருக்கு வயது 42. நேற்று மாலை அவர் வளர்த்து வந்த ஆட்டுக்குட்டி ஒன்று 100 அடி ஆழமுள்ள வீட்டு கிணற்றில் தவறி விழுந்துள்ளது. இதனை மீட்பதற்காக கார்த்தி கிணற்றுக்குள் இறங்கிய போது அவரும் கிணற்றில் விழுந்துள்ளார். தகவல் அறிந்து வந்த பெரியநாயக்கன்பாளையம் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் நிலைய அலுவலர் கார்த்திகேசன், சுரேஷ்குமார், சதீஷ்கண்ணன், வேல்முருகன், மோகன்ராஜ் உள்ளிட்ட துறை வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு கார்த்திக்கை உயிருடன் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ஆட்டுக்குட்டியையும் உயிருடன் மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
மேல மேல தூக்கு, இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கு, இன்னும் மேல மேல தூக்கு, மேல தூக்கு, மேல தூக்கு.
ரிவர்ஸ் போயிரு. மேல தூக்கு, வா வா, சீக்கிரம் வா, வலிக்குதான், வா வா வா. போதும், இறக்கி விடு. பூமா இருக்கு.
மொல்ல மொல்ல மொல்லமா.
போதும் போதும், பொறுமையா பொறுமையா.
அப்படியே கொஞ்சம் இருக்குப்பா.
போதும், பூமா இருக்கு, பூமா இருக்கு. உட்கார வைங்க, உட்கார வைங்க, உட்கார வைங்க.